இந்த மாதிரி பார்த்து பேசணும், பார்த்து பதிவு ஆடணும்.
ஏண்டா நீ பார்த்து பேச பார்த்து செய்.
இத்தனை ஊர்ல ஆடி இருக்கிறோம், பாடி இருக்கிறேன்.
ஆமா.
எத்தனை ஊர்ல எத்தனை மேளத்துல ஆடி இருக்கிறோம்.
ஆமாண்ணே.
எந்த ஊர்லயாவது இந்த மாதிரி தாய்மார்கள் கூட்டத்தை பார்த்திருக்கிறியா?
இல்லண்ணே.
எந்த ஊர்லயும் பார்த்திருக்க முடியாது.
ஆமாங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்?
இன்னைக்கு கரகாட்டம் இருக்கிற நிலைமை இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளை போட்டு என்ன கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமா.
ஜாக்கெட்டு கிளிய கிளிய ஆடும் லாவண்யா, அதை கிழிச்சு விட்டு ஆரோக்கியம், இப்படிலாம் போட்டு நம்மளை பாடா படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய் ஏய்,
அப்படிங்கிற வேலையில இந்த கொரோனா காலத்துல நம்மளாம் எவ்வளவு கஷ்டப்பட்டா, அரிசி பருப்புக்கு வழி இல்லை,
எவ்வளவு கஷ்டப்பட்டா?
ஆமா, வழி இல்ல, ஆள் இல்லை.
சாப்பாடு தண்ணிக்கு வழி இல்லை, நம்பி கடன் கொடுக்க ஆள் இல்லை. இந்த நேரத்துல ஆரோக்கியத்தெல்லாம் ஒரு நேரத்துல பார்த்தா சிமெண்ட் முடியை தூக்கிக்கிட்டு 3 மாடிக்கு ஏறி இறக்கி சிமெண்ட் முடிய பொம்பளை சித்தாள் மேல போட்டு ஊரே சேர்ந்து சாந்தி சட்டி வச்சு அடிச்சு விரட்டினாங்க.
ஆமா, தொங்க ஏற்கனவே குட்டியா இருக்கேன்.
நான்லாம் என்ன செஞ்சேன்?
நீ தொங்கி தங்கி இந்த தொங்கி தொங்கி நானும் குட்டியாயிட்டேன்.
ஏண்டா நீலாம் இவ்வளவு கஷ்டப்பட்ட இல்ல, இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் என்ன செஞ்சிருக்கு?
ஆமா, நீ என்ன செஞ்ச? இந்த பிள்ளைலாம் ஏன் கேட்கிறேன்?
ஏண்டா?
இந்த இருக்கே இந்த பொம்பளை பிள்ளை மீனா இருக்கே, பயந்து 2 வருஷம் கொரோனால வேலையே இல்லை.
ஆமா, சரி,
நைட்டு 12 மணி இருக்கு. இந்த டப்பா போடுற யாபகத்துல பார்த்தா அப்பதான் உங்க மாமா எப்ப எந்திரிச்சு ஒண்ணுக்கு இருக்க வந்திருக்காரு.
ஐயோ,
அந்த ஆடுற யாபகத்துல அவங்க மாமனாரை பிடிச்சி அவர் அங்கங்க,
ஏன் ஆரோக்கியம்? சத்தியமா அவர் உயிரோட இருந்தா அந்த வேலையை செஞ்சிருப்பா.
அவர் அங்கிருந்து ஐயோ அப்படின்னு கத்தி,
மாமனார் உயிரோட தான் இருந்தாரு. நான் ஓட்டப்படிதான் சத்து.
அங்கிருந்து ஐயோன்னு கத்தி, அங்கிருந்து
வியாதி வந்த முண்டைய போட்டா அப்படித்தான் இருப்பாப்புல.
புருஷக்காரன் ஓடியாந்து என்னப்பா என்ன பண்ணுவோம் பொண்டாட்டி என்ன வணக்க வணக்கிற குத்துறாடா அடிச்சு அங்கிருந்து சுரட்டி இந்த மாதிரி ஆகி போச்சு.
ஐயோ, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்ன சந்தேகம்?
ஏண்டா நம்மளாம் ஆட்டக்காரங்க வேலை கஷ்டப்பட்டேன், இந்த நிக்கிறாரே வேலைக்காரவரு, இவரெல்லாம் என்ன செஞ்சிருப்பாரு?
இந்த கதையா கேட்கிறேன்.
ஏண்டா
உள்ளூரா எனக்கே வாயு சொல்றக்கே வெக்கமா இருக்கு.
என்ன செஞ்சாருன்னு சொல்ற?
தவளுதான் வச்சாரு.
தவுளு வாச்சாரு.
ஆமா,
நான் சொல்லவா, நைட்டு 12 மணி இருக்கும்.
சரி,
ஆளு கொரோனால 2 வருஷமா வேலையே இல்லையா?
ஆத்தாடி.
நைட்டு தவுள் அடிக்கிற ஞாபகத்துல பக்கத்துல ஒரு பேர பிள்ளைய படுத்து கிடந்திருக்கு. ஆளு இதாக்கு தவுள் நடந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு சிஞ்சுக்கு சக்குன்னு சிஞ்சுக்கு சக்குன்னு அடிச்சு மண்டையை உடைச்சு அந்த நேரத்துல ஆம்புலன்ஸ் வர சொல்லி கூட்டு போறாங்க ஐயா.
சரி,
தூக்கி தூக்கி அடிக்கிறாரா?
ஆனா அப்புறம் தூக்கி தூக்கி அடிச்சாரு. எங்க அண்ணன் இருக்க அப்படி நின்னுக்கிட்டே அடிப்பாரு தவுளு.
நின்னுகிட்டே அடிப்பாரா? அது என்ன அடி?
ஆனா அதான் ஜைட் அடி.
அது என்ன அடி? அது கோடை இடி. பரவாயில்ல. அப்படிங்கும் போது இந்த நேரத்துல கஷ்டப்பட்டாலும் நமக்குன்னு ஒரு வேலை பலப்பை கொடுத்து நம்ம வீட்டுல அடுப்பெரியறதுக்கு காரணமாக இருந்த நம்முடைய சபை மக்களை தானே வணக்கணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா சபை பொறுக்காது.
சாமி பொறுத்தாலும் பொறுக்கு, சபை பொறுக்காது.
ஆமா, என்ன சொல்லிருக்காங்க?
பெரியவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்க? காக்கா நோக்கறியே எதுக்காக அப்படி சொன்னாங்க?
கொக்கு டப்பரி. ஆனா காக்கா பையில என்ன கொண்டு போடுறான், என்ன வச்சிருக்கான்னு குறு குறுன்னு பாக்குமா.
பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
கொக்கு டப்புன்னு பறந்துருமா.
அப்படி இருக்கும்போது
அதுதான் காக்கா நோக்கரியும் கொக்கு டப்பரியும் சொல்லியிருக்காங்க.
அப்ப நம்ம சபையை தானே வணங்கணும்.
கண்டிப்பா
வணங்கிடுவோமா?
ஒரு பள்ளி இல்ல, 2 பள்ளி கீழே விழுந்துருக்கு.
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நாட்டில் எங்க செல்வம் நோக்கி வழியனே.
எல்லாருமே நல்லா இருக்க.